தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது, ஒற்றாடல். குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி ஒன்று. ஒற்றும் உரை சான்ற நாளும் இவை இரண்டும் தெற்றென்க மன்னவன் கண்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஒற்றர் துணையும் உலகம் போற்றும் நூல்முறையும் ஆகிய இருபெரும் கருவிகளையும் மன்னன் தன் கண் என தெரிந்து கொள்ள வேண்டும். கண்ணைப் போல் விரும்பி காத்து வைத்து கொள்ள வேண்டும்.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், ஒரு நாட்டின் அரசன் என்பவன் சிறந்த நூல்களை படித்து தெரிந்து கொண்டும் தம்மிடம் யார் விசுவாசமாக இருக்கிறார்கள், யார் தூதுவனாக செயல்படுகிறார்கள் என நன்கு தெரிந்து வைத்து கொள்ள வேண்டும். இவை இரண்டும் அவருக்கு இரு கண்ணை போல. நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க படிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.